இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. நல்லூர் பகுதி, கள்ளியங்காட்டு பகுதி, இந்த இரண்டு பகுதிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த வீடு அமைந்திருக்குது. தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நல்லூர் கந்தசாமி கோவிலிருந்து முக்கால் கிலோமீட்டர் தூரத்திலையும், அதே மாதிரி கள்ளியங்காட்டு சந்தையிலிருந்து முக்கால் கிலோமீட்டர் தூரத்திலையும், இந்த இரண்டு நல்லூர் அதே நேரம் கள்ளியங்காட்டு சந்தைக்கு இடைப்பட்ட பகுதியிலான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற காணியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றரை பரப்பு காணியை விட ஒன்றரை குழி காணி அதிகமாக இருக்குது. இந்த வீடு நான்கு பக்கமும் சுற்று மதிலோட இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு இந்த காணிக்கு அடிக்கப்பட்டிருக்குது. தண்ணி பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பாதையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தார் பாதையாகத்தான் இருக்குது. அதாவது மிகப்பெரிய கனரக வாகனம் கூட வந்து போகக்கூடிய நல்ல அகலமான தார் பாதையாக இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு முன்பகுதியில் சிறிய ரக வாகனங்களை விடக்கூடிய ஒரு கார், ஹயஸ் வேன் அப்படின்னு சொல்லி சிறிய ரக வாகனங்களை விடக்கூடிய இடவசதி இருக்குது. இந்த வீட்டினுடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் இரண்டு ரூம்கள் கிச்சனோட சேர்த்து அட்டாச் பாத்ரூம் இரண்டு பாத்ரூம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரிய கட்டுமான வேலை நடந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டுக்கு மொத்தமாக இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலு கோடி அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நல்லூர்லேருந்து முக்கால் கிலோமீட்டர், கல்வியங்காட்டு சந்தையிலேருந்து முக்கால் கிலோமீட்டர். யாராவது இந்த வீட்டை வாங்க விரும்பினா இப்போ இதில் கீழே விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த வீடு சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்கன்னா இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளத்தினூடாக எந்த காணியை விட்ட வண்டைக்கையும் அதனுடைய ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பணக்கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.